YSR films Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோ ராஜ் நடிக்கும் ஸ்வீட் ஹார்ட் மார்ச் 14 முதல் திரையரங்குகளில்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஷோலிங்கருக்கு அருகே அமைந்துள்ளது ரெண்டாடி கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் பிரபல ரவுடி சீனு என்கிற சீனிவாசன். இவர் மீது ராணிப்பேட்டை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் உள்ள பல்வேறு காவல் நிலையங்களில் கொலை, கொலை மிரட்டல் மற்றும் மணல் கடத்தல் உள்ளிட்ட குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அத்தோடு பாஜக கட்சியைச் சேர்ந்த இவர் ஊராட்சி மேம்பாட்டுத்துறை பிரிவு கிழக்கு ஒன்றிய மாவட்ட செயலாளராக உள்ளார். ரவுடியாக இருந்த சீனிவாசன் அந்த கட்சியில் இருந்து கொண்டே குற்றச் சம்பவங்களில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 8ஆம் தேதியன்று சீனிவாசன் தனக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு மறைந்திருந்த அடையாளம் தெரியாத மர்ம கும்பல் சீனிவாசனை கத்தி, அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் ஓட ஓட விரட்டி சரமாரியாக வெட்டி உள்ளது. இச்சம்பவத்தில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த அவர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். அப்போது அவர் இறந்ததை உறுதி செய்து கொண்ட அந்த கும்பல் அங்கிருந்து தப்பிச் சென்றது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் sholingur காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சீனிவாசனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் குற்றச் சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த சீனிவாசனுக்கு ஏராளமான எதிரிகள் இருக்கிறார்கள் என சொல்லப்படுகிறது. அதன் நீட்சியாக முன்விரோதம் காரணமாக கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என தெரிய வந்திருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் 6 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வருகின்றனர். அத்தோடு படுகொலை செய்யப்பட்ட சீனிவாசனுக்கு பூங்கொடி என்ற மனைவி உள்ளார். இவர்களுக்கு 2 மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். ஊருக்குள் பிரபல ரவுடியாக வலம் வந்தவர் வயல்வெளியில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் ராணிப்பேட்டையில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.